நாடாளுமன்ற உறுப்பினர் பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய தோழர் ரவிக்குமார் அவர்களே, மற்றும் முன்னிலை வைக்கக்கூடிய பாவரஸ் அவர்களே, எஸ்.எஸ். பாலாஜி அவர்களே, ஆலூர் நா. நவாஸ் அவர்களே, பாபு அவர்களே, அம்பேத்கர் சுடர் விருதை பெற்று பின்னர் உரையாற்ற இருக்கக்கூடிய திரைப்பட கலைஞர் நம் அனைவருடைய நன்மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய சகோதரர் பிரகாஷ்ராஜ் அவர்களே, பெரியார் ஒளி விருதினை பெற்று சிறப்பித்து இங்கே உரையாற்றிய வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களே, அயோத்திதாசர் ஆதவன் விருதை பெற்று உரையாற்றிய பேராசிரியர் ராஜ் கௌதமன் அவர்களே, காமராஜர் கதிர் விருதினை பெற்று சிறப்பித்திருக்கிற எஸ்ரா சற்குணம் அவர்களே, காயிதே மில்லத் வரை விருதினை பெற்று சிறப்பாக உரையாற்றிய திரு எஸ்.என். சிக்கந்தர் அவர்களே, செம்மொழி ஞாயிறு விருது பெற்று உரையாற்றியிருக்கிற கல்வெட்டு அறிஞர் பேரன்பிற்குரிய சுப்பராயல் அவர்களே, மற்றும் மேடையில் விட்டிருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களே, பெரும் திரளாக பங்கேற்றிருக்கிற விடுதலை சிறுத்தைகளே, தோழமை கட்சியினுடைய தோழர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த விருது பெறுவதில் எனக்கு பொதுவாக உடன்பாடு இல்லை. ஏற்கனவே இரண்டு அமைப்புகளின் சார்பில் சென்ற ஆண்டு விருதுகளை வழங்குவதற்கு முயற்சி செய்தார்கள். அதில் பரிந்துரை செய்த தோழர் லெனின் இங்கே இருக்கிறார். அந்த விருதை கட்டாயமாக அவங்க கொடுக்கணும்னு விரும்புகிறாங்க, வாங்கிக்கணும்னு சொல்லி கடுமையாக முயற்சி பண்ணார். அவர்களும் நேரில் வந்தார்கள். விருது பெறுகிற வாங்குகிற அளவிற்கு நான் இன்னும் வளரவில்லை, வளர்ந்த பிறகு வாங்கிக் கொள்கிறேன் என்று இரண்டு விருதாளர்களையும் திருப்பி விட்டேன். அண்மையில் தோழர் ரவிக்குமார் அவர்கள் போன் செய்தார். போன் செய்து உங்களோட அனுமதி ஒன்று வேண்டும் என்று கேட்டார். அனுமதி கொடுக்குற அளவுக்கு நான் என்ன புரியாத, ஏதோ கட்சி விஷயம் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு என்னட்ட அனுமதி விஷயத்தை சொல்லுங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு விருது கொடுக்குறதா முடிவு பண்ணியிருக்கிறோம், அதுக்கு உங்கள் அனுமதி வேணும் அப்படின்னு சொன்னார். இல்லை, நான் சென்ற ஆண்டே தோழர் திருமா சொன்னார், அடுத்த ஆண்டு உங்களுக்கு நாங்கள் மார்க்ஸ் விருது வழங்கதா இருக்கிறோன்னு சொன்னார். நான் அப்பயே இல்லை, என்ன முடிவு பண்ணாங்க, வேற யாராவது முடிவு பண்ணுங்க, அதான் நல்லதுன்னு சொன்னேன். இப்போ சொல்கிறீங்க இல்லை வேண்டாம் அப்படின்னு. அடுத்ததாக அவர் என்ன சொன்னார்னா, இல்லை நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்ட்டார். முதல்ல உங்களுடைய ஒப்புதல் தேவை அப்படின்னாரு. ஒப்புதல் இல்லை அப்படின்னு மறுத்த பிறகு, இல்லை தலைவர் உங்களுக்கு கொடுக்குறதுன்னு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னாரு. அப்படின்னா அதை மீற முடியாது அப்படின்னா அதை மீற முடியாது, விருப்பமில்லை இருந்தாலும் அப்படி சொல்றீங்க, தலைவர் முடிவு பண்ணிட்டு தான் சொல்றீங்கன்னு சொல்லி சொன்னேன். தலைவர் முடிவு பண்ணிட்டாரு, அதை மீற முடியாது அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகளுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்குமான உறவு எல்லோருக்கும் தெரியும். இது ஒரு பிரிக்க முடியாத உறவு, ஒரு நீண்ட நாள் உறவு, தொடர்கிறது, தொடரும், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அப்புறம் என்னை பற்றி இதெல்லாம் சொன்னாங்க. விருது எனக்கு வழங்கியிருக்கிறாங்க. இது எனக்கு வழங்கப்பட்ட விருது அல்ல, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வழங்கப்பட்ட விருது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அங்கீகரித்து வழங்கப்பட்ட விருது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தோழர் திருமா அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் என் வாழ்க்கை குறிப்பெல்லாம் திருமா அங்கே படித்தார். எட்டாம் வகுப்புனா எட்டாம் வகுப்பு அந்த முழு ஆண்டு தேர்வு எழுதினோம்ல, எழுதலை, பள்ளிக்கூடத்துக்கு ஒரு வணக்கம் போட்டு வந்தாச்சு. ஆனால் நான் உயர்நிலைப்பள்ளி அப்பொழுது SSLC தான், உயர்நிலைப்பள்ளி முழுசாக போகலை, அல்லது கல்லூரி போகலை, பல்கலைக்கழகம் போகலை, பட்டம் வாங்கவில்லை என்பது உண்மை என்று சொன்னாலும், எனது பல்கலைக்கழகம் என்பது தஞ்சை மாவட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற விவசாய தொழிலாளர்கள் தான் என்னுடைய பல்கலைக்கழகம். அங்குதான் படித்து தேர்ந்து கற்று இன்றைக்கும் நான் கற்றுக்கொண்டுதான் இருக்கிறேன், மாணவனாகத்தான் இருக்கிறேன். அவர்கள்தான் என்னை உருவாக்கினார்கள், அவர்கள்தான் என்னை வளர்த்தார்கள், வார்த்தெடுத்தார்கள். அதனால்தான் இன்றைக்கு பல்வேறு பொறுப்புகளில் பணியாற்றி கொண்டிருக்கிற வாய்ப்பை அவர்கள் ஏற்படுத்தி தந்தது. நான் அவரிடம் கற்றதுதான் அதிகம். அவர்கள்தான் எனக்கு பேராசிரியர் பெருமக்கள் என்பதில் சொல்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது மேடைக்காக சொல்லப்படுவதல்ல, மிக மிக யதார்த்தமானது. ஒரு பொதுக்கூட்டத்தில் 82 ஜனவரி 19 ஒரு வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டம். அதில் தமிழ்நாட்டில் காவல்துறை மிக கடுமையாக நடந்து கொண்டது. துப்பாக்கிச் சூடு நடைபெற்றது.
நாகூரான், அஞ்சான் போன்ற பலர் கொல்லப்பட்டார்கள். அத்தனை பேரும் விவசாய தொழிலாளர்கள் தான். அதை கண்டித்து திருத்துறைப்பூண்டியில் ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது நான் ஒன்றிய செயலாளர். என்னை முன்கூட்டியே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்கிற பெயரால் கைது செய்து சிறையில் கொண்டு திருச்சேரியில் வச்சிருந்தாங்க. போராட்டம் நடைபெற்ற 19ஆம் தேதி காவல்துறையினர் நடந்து கொண்ட அந்த மோசமான செயலை வந்து ஜெயிலில் வந்து சொன்னாங்க, தோழர்கள்லாம் சொன்னாங்க. அடித்தாங்க, பூட்ஸ் காலால் போட்டு மிதிச்சாங்க என்று மிக கடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டது எல்லாம் வந்து சொன்னாங்க. இதெல்லாம் கேட்ட பொழுது எனக்கு ஜெயிலேயே கொஞ்சம் ஆத்திரமும் கோபம் அப்படிலாம் அதிகமாக வந்தது. பிறகு வெளியில் வந்த பிறகு ஒரு கண்டன கூட்டம் போட்டு காவல்துறை கண்டித்து பேச வேண்டும் என்கிற முறையில் ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அப்பொழுது மக்கள் தலைவராக இருந்த தோழர் கல்யாண சுந்தரம், KT Raju போன்ற தலைவர்கள் எல்லாம் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு முன்னால் இதை பேசுகிற பொழுது இந்த கோபத்தில் கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்திவிட்டேன். இந்த பூட்ஸ் காலால் போட்டு மிதித்தது அப்படிங்கிறது உண்மை, அது பொய்யல்ல, உண்மை. அது என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. அதை செய்தவர் ஒரு துணை கண்காணிப்பாளர், டிஎஸ்பி என்கிற அதிகாரி. உண்மையிலே ஒரு நல்ல அதிகாரி தான், இருந்தாலும் ஏதோ ஒரு முரட்டுத்தனமாக நடந்து கொண்டார். நான் கூட்டத்தில் பேசுகிற பொழுது சொன்னேன், நீங்கள் வந்து பாட்டா ஷூ போட்டிருக்கிறீங்க, அது வந்து அரசாங்கம் உங்களுக்கு வாங்கி கொடுக்குது, அந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் தான் பணம் கொடுக்குறோம், வரி பணத்திலிருந்து வாங்கி கொடுக்கப்படுகிறது, அதனால நீங்கள் பாட்டா கம்பெனி பூட்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறீங்க, எங்களுக்கு பாட்டா கம்பெனின்னா என்னன்னே தெரியாது, அந்த செருப்பு பூட்ஸ் எல்லாம் தெரியாது, நீங்கள் அதனால் அதை போட்டு நீங்கள் மிதிக்கிறீங்க, மிதிச்சிருக்கிறீங்க, உதச்சிருக்கிறீங்க. எங்களுக்கு தெரிஞ்சது பணமட்டை செருப்பு, பணமட்டையில் நாரை கொடுத்து செருப்பாக போட்டுக்குவான், அதால் அடித்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க நான் சொன்னேன். கூட்டத்தில் வந்து கை தட்டினாங்க. ஆனால் பின்னாடி மறுபடி கொஞ்சம் கடுமையாக பேசுகிறப்பா அப்படின்லாம் சொல்லி தலைவர்கள் சொன்னாங்க. அவர்கள் சொன்னது எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. நான் மறுநாள் சைக்கிளில் ஒரு கிளைக்கு போகிற பொழுது காலையில் விவசாயத்தில் அங்கங்கே கடையில் டீ கடையில் நிற்பாங்க. அங்கே போனாங்க, சைக்கிள் நின்று தான் போவோம். டீ வாங்கி கொடுப்பாங்க. குடிச்சிட்டு போகும்போது வயசான ஒருத்தர், வயசான தொழிலாளி, தம்பி நீ இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னாரு. தம்பின்னு தான் கூப்பிடுவார். தம்பி நீ இப்படிலாம் பேசக்கூடாது, நீ பேசுனது ஒரு டிஎஸ்பி போய் செருப்பால் அடிப்பேன்னு பேசுகிற, இப்படி பேசலாமா, பேசக்கூடாது அப்படின்னாரு. இல்லை சரி இன்னுமே பேசலை அப்படின்னு. இது மாதிரி 1000 உதாரணங்கள் இருக்கிறது. எங்கே கற்றுக்கிட்டேங்கிறதுக்காக.